வணக்கம். கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் என்ற புத்தகத்தில் ஆறாவது பாடமாக இருக்கக்கூடிய ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வினாவிடைகள் தான் இதில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த நாட்டின் கூட்டுறவு இயக்கம் கூட்டுறவு கடன் இயக்கம் என அழைக்கப்படுகிறது? ஜெர்மனி. ஜெர்மானிய நாட்டின் கூட்டுறவு இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக விளங்கியவர்கள் யார்? சூல்ஸ், ரெய்ஃபீசன். கூட்டுறவு இயக்கத்தின் தூண்கள் என யாரை அழைக்கலாம்? சூல்ஸ், ரெய்ஃபீசன். சூல்ஸ் வாழ்ந்த காலம் என்ன? 1808 முதல் 1883 வரை. ஜெர்மனியில் நகர வங்கிகள் தோன்ற காரணமானவர் யார்? சூல்ஸ். சூல்ஸ் வகித்த பணி என்ன? நீதிபதி. சூல்ஸ் தொடங்கிய தொழிற்சாலை என்ன? ரொட்டி தொழிற்சாலை. சூல்ஸ் என் நகரில் பிறந்தார்? டெலிச். சூல்ஸ் எந்த ஆண்டு காலணி தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களின் நிலை கருதி முதல் கூட்டுறவு அமைப்பை தொடங்கினார்? 1849. எந்த ஆண்டு சூல்ஸ் தனது சொந்த ஊரில் கடன் சங்கத்தை தொடங்கினார்? 1850. எந்த ஆண்டு சூல்ஸ் வங்கிகளின் பிரதிநிதிகளை அழைத்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த கருத்தரங்கை நடத்தினார்? 1959. சூல்ஸ் வங்கி எத்தனை பிரிவுகளை கொண்டிருந்தது? 3. எந்த ஆண்டு வரை சூல்ஸ் வங்கிகள் வரையறுக்கப்படாத பொறுப்பின் கீழ் இயங்கி வந்தன? 1989 வரை. சூல்ஸ் வங்கியில் பங்கு மூலதனத்தில் எத்தனை சதவிகிதம் லாபத்தொகையிலிருந்து காப்பு நிதியாக அளிக்கப்பட்டது? 20%. ஜெர்மானிய நாட்டின் கூட்டுறவு இயக்கம் நன்கு வேரூன்ற காரணமாயிருந்த கூட்டுறவாளர் யார்? ரெய்ஃபீசன். என் நகருக்கு ரெய்ஃபீசன் நகர தந்தையாக இருந்தார்? வேயர்பச். ரெய்ஃபீசன் ஃபிளாமர்ஸ்ஃபீல்டு என்ற நகருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1849. எந்த ஆண்டு வறுமையில் வாடிய விவசாயிகளுக்கென ஒரு கழகத்தை ரெய்ஃபீசன் அமைத்தார்? 1849. கிராம கூட்டுறவு சங்கங்களின் இணைப்புச் சங்கம் ஜெர்மனியில் அமைக்கப்பட்ட ஆண்டு 1877. என் நகரில் ரெய்ஃபீசன் ஏழைகளுக்கு நன்மை கொடுக்கும் ஒரு கூட்டுறவு சங்கத்தை நிறுவினார்? ஹெட்டாஸ்ட்ராப். சூல்ஸ் வங்கியில் பெற்ற கடனை எத்தனை தவணைகளில் செலுத்தலாம்? ஒரு தவணை.